எல்லோருக்கும் வணக்கம். நம்ம நாமக்கல் டு mohanur ரோட்ல vagurampatti ஊருக்குள்ளேயே நம்ம நாமக்கல் மாவட்ட நகராட்சியிலிருந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் டிராவல் டைம்ல ஒரு அருமையான லேஅவுட் நம்ம ராசி கார்டனுங்க. 5 ஏக்கர் பரப்பளவுல 73 சைட்டோட 40 அடி 33 அடி தார் ரோடு வசதியோட அழகா சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். லேஅவுட்டுக்குள்ள பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வீடு ஆயிடுச்சு. மக்கள் குடி வந்துட்டாங்க. உள்ள எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே இருக்கு. கம்ப்ளீட் காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு, ஆர்ச் போட்டிருக்கு. பக்காவா வந்து இந்த லேஅவுட்டை வந்து டெவலப் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைட்டு வந்து பாத்தீங்கன்னா 2000 சதுரடி, 1750, 1650, 2200, 2400 அளவுல சைட் வந்து பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கு, ரெரா அப்ரூவ்டும் இருக்கு. பேங்க் லோன் வந்து நீங்க இடத்துக்கும் போய்க்கலாம், வீடு கட்டுறதுக்கும் போய்க்கலாம், காம்போசிட்டிவ் லோனாவும் போய்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த லேஅவுட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 கோடியே 30 லட்ச ரூபாய்க்கும் 1 கோடியே 35 லட்ச ரூபாய்க்கும் 3 பெட்ரூம் வீடு, 4 பெட்ரூம் வீடு இப்ப சேலுக்கு ரெடியா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி 2 பெட்ரூம்ல இருந்து 4 பெட்ரூம் வரைக்கும் என்ன அளவுல வேணாலும் உங்க பட்ஜெட்டுக்குள்ள கட்டி கொடுப்பாங்க. நம்ம ராசி கார்டன்ல ஒரு சதுரடியோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1600 ரூபா போயிட்டு இருக்குங்க. Vagurampatti ஊருக்குள்ளேயே இருக்கு. இங்கிருந்து நாமக்கல் வந்து நீங்க ஜஸ்ட் 5 to 10 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். அணியாபுரம் பஸ் ஸ்டாண்டு பக்கம், டிரினிட்டி காலேஜ் பக்கத்துலேயே இருக்கு. அணியாபுரம் mohanur போற மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு 3/4 கிலோமீட்டர்ல ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து டவுனை ஒட்டி ஒரு நல்ல இடம் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இல்ல ஃபியூச்சர்ல வீடு கட்டுறதுக்கு, இல்ல வாடகை வருமானம் வர்ற மாதிரி வீடு கட்டி விடுறதுக்கெல்லாம் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம ராசி கார்டன்ல இருக்கக்கூடிய இந்த அருமையான பிளாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூட்டபிளா இருக்கு. ஸோ தாமதிக்காம ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை உங்களுக்கு எங்க டீம் கூட்டிட்டு போய் விசிட் பண்ணி காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா சொந்தம் பண்ணிக்கலாம். நீங்க இடத்துக்கு லோனும் போட்டுக்கலாம், வீட்டுக்கு லோன் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுல வந்து வீடு நீங்க கட்டிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. 2025 முடியறதுக்குள்ள நம்ம ராசியான ராசி கார்டன்ல உங்களுக்கான சொந்த வீட்டை சொந்த இடத்த நிஜமாக்குங்க. நன்றி.